Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க பாக்கியலட்சுமி சீரியல். ரீசெண்டாக கோபி வந்து பாக்கியாவோட வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாக்கியா கிட்ட ரொம்பவே நல்லவர் மாதிரி நல்ல விதமாக வந்து பேசுகிறது அதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. இங்கே ராதிகாவுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவில் அப்டேட்டை பற்றி எதுவும் சொல்ல வரல, மெயினான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச வந்தேன். என்னென்னா, கோபி கேரக்டர் பண்ணுறார் இல்லையா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார். என்ன வீடியோனா, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஃபேமிலி ஒன்றா சேரப்போகுது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார். அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து சீரியல் எண்டாக போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. ஏங்க, நான் சீரியல் எண்டாக போகுதுன்னு நான் சொன்னேன், ஃபேமிலி ஒன்றாகுதுன்னு தானே சொன்னேன், சீரியல் இப்போதைக்கு எண்டு இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி இன்னொரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. நிறைய பேர் எங்கிட்ட சீரியல் வந்து முடிய போகுதா அப்படின்ற கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான பதில் இப்போதைக்கு ரெண்டு மாதத்துக்கு சீரியல் எண்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ரெண்டு மாதத்துக்கு பிறகு என்ன முடிவாகும் அப்படிங்கிறது எனக்கே தெரியலை, வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சீரியல் எண்ட் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன்னொரு அப்டேட் என்னென்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியல் எண்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது கன்ஃபார்மானு தெரியல. இப்போ கோபி சொன்னதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு மாதம் இருக்கு இல்லையா, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக எண்டாச்சுன்னா நல்லா தான் இருக்கும். நிறைய புதுசாக ரெஃப்ரெஷிங்கான சீரியல்ஸ் எல்லாம் வரும்போது பழையசை கொஞ்சம் ஓரங்கட்டுறது நல்லது தான் இல்லையா, அந்த வகையில் சொன்னேன். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக ஒரே ட்ராக் வரா மாதிரி இருக்குது. நான் அதை ஃபீல் பண்ணுறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.